நான் கிறிஸ்தவனா? இதுதாங்க தலைப்பு. நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து வார்த்தையாக இருந்தவர் மாமிசமாக வெளிப்பட்டு இயேசு என்ற பெயரிலே மனுஷகுமாரனாக நடமாடிய நாட்களில் அவரை பின்பற்றியவர்கள், அவர் கூட இருந்தவர்கள் அநேகர். ஆனால் அவருடைய சீசர்கள் அவருடைய அசாதாரணமான இயற்கைக்கு மேலான குணங்களை அறிந்து ஏற்றுக்கொண்டு அவரைப் போல் வாழ்ந்ததால் முதல் முதல் கிறிஸ்தவர்கள், அதாவது அவர்கள் கிறிஸ்து என்று அழைக்கப்பட்டார்கள். முதன் முதல் அந்தியோகியாவிலே சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று. இந்த வசனமோ அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவின் அசாதாரணமான இயற்கைக்கு மேலான குணங்களை சுவிசேஷ புத்தகங்களில் காண்கிறோம். முதலாவதாக, எப்பேற்பட்ட பாவியானாலும் சிநேகிப்பவர். கிறிஸ்துவின் வசனங்களை கேட்கும்படி அவரிடத்தில் வந்த சகல பாவிகளையும் ஏற்றுக்கொண்டு அவர்களோடே சாப்பிட்டார். லூக்கா 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பாவியான சகோவியை அத்தி மரத்திலிருந்து சீக்கிரமாக இறங்கி வரச் செய்து அவன் வீட்டில் தங்கினார். லூக்கா 19ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்கள். இரண்டாவதாக, கொடிய தொற்று நோயாளியையும் அரவணைப்பவர். கிறிஸ்து குஷ்டரோகியை தொட்டு சுகம் தந்தார். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 2, 3 வசனங்கள். மூன்றாவதாக, தன்னை விட தாழ்ந்தவர்களுக்கும் தாழ்மையானவர். கிறிஸ்து போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை அரையிலே கட்டிக்கொண்டு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீசர்களின் கால்களை கழுவி சீலையினால் துடைத்தார். யோவான் 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 4, 5. நான்காவதாக, தன்னை நிந்திக்கிறவர்களின் மேல் பொறுமையுடையவர். கிறிஸ்துவின் முகத்தில் துப்பி, தலையில் குட்டி, கன்னத்தில் அறைந்து, தலையில் முள்முடியை வைத்து பரியாசம் பண்ணி தூஷண வார்த்தைகளை சொல்லி அநேக குற்றங்களை அவர் மேல் சாட்சி மாற்றுத்தரம் ஒன்றும் சொல்லாதிருந்தார். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 67ஆம் வசனம், லூக்கா 22ஆம் அதிகாரம் 63, 64, 65ஆம் வசனங்கள். ஐந்தாவதாக, தன்னை விரோதித்தவர்கள் மேல் அன்புடையவர். கிறிஸ்து பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனின் வெட்டப்பட்ட காதை தொட்டு குணமாக்கினார். லூக்கா 22ஆம் அதிகாரம் 50, 51 வசனங்கள்.
கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டிலே மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்த போதும் விரோதங்களை மன்னித்து மறந்து தன் பிதாவினிடத்தில் மன்னிக்க வேண்டினார். யோவான் 19ஆம் அதிகாரம் வசனங்கள் 18, 29, லூக்கா 23ஆம் அதிகாரம் வசனம் 34. இப்படிப்பட்ட குணங்கள் என்னிடம் உள்ளதா என்று என்னை நானே சோதித்ததில் தலைப்புக்கு பதில் நான் கிறிஸ்தவன் அல்ல. ஆனால் என்னையும் ஒரு நாள் மற்றவர்கள் கிறிஸ்தவன், அதாவது அவன் கிறிஸ்து என்று அழைக்க வேண்டுமல்லவா? இப்பொழுது கிறிஸ்துவின் அசாதாரணமான இயற்கைக்கு மேலான குணங்களை அறிந்து கொண்டேன். இவற்றை பற்றி கொண்டு கிறிஸ்துவை போல் வாழ முயற்சிப்பேன். முயற்சி செய்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவ இயேசுவினுடைய தயவு நமக்கு கண்டிப்பாக இருக்கும்.